வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கற்குடைய ஐயனார் துணையோடு
கொட்டகுடி பாலு பழனியான் விருமாண்டி நினைவாக
விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் திருமணப்பள்ளி எம் கே எஸ் கோபால் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவரது கருப்பு காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கிணத்தி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் முன்பு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வருகின்ற பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கச்சராயம்பட்டி புதூரில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வருகின்ற இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இதே மைதானத்தில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரமக்குடி இட்லி கடை கேசவன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டின் உடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி கோடாங்கி அண்ணன் தௌரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
திருமணபதி உட்கார்ந்துருக்க போய் ஜெர்சி போட்டுக்க உட்கார்ந்துக்கிறா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓட்டும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கற்குடை ஐயனார் துணையோடு கொட்டகுடி பாலு பழனியான் விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தனகருப்பன் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவர்களது கருப்பு காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்
அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வில்லங்கம் குரூப் சார்பாக ஆதிரவிலகி துணையோடு பூங்குடிச்சாமி கிளாதரி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழாவிற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சாக குன்னத்தூர் எஸ் எஸ் டி திவாகர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மதுரை மாவட்டம் கற்குடைய ஐயனார் துணையோடு கொட்டகுடி பாலு பழனியான் விருமாண்டி காளை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பதினைஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் ஆட்டை நாயகன் திமிழ்கட்டு வீரர் குடும்பி என்கின்ற கேவி பிரகாஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கற்குடைய ஐயனார் துணையோடு கொட்டகுடி பாலு பழனியான் விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு அப்ப அடையாளத்தை பிடிக்க கூடாது. அப்ப மாட்டிற்கு மாட்டுக்கு கட்டியிருக்க அடையாளத்தை பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாநில நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் லாஸ்ட் கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாரூர் நாம் தமிழர் மதன் அவரது கருப்பு காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா விழாவிற்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆர் என் Photography Alangai Alangai R N Photography சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப அடையாளத்தை பிடிக்க கூடாது, மாற்றில் கட்டியிருக்க அடையாளத்தை பிடிக்க கூடாது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடையாளத்தை யாரும் பிடிக்கக்கூடாது. சீட்டு எடையுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கற்குடை ஐயனார் துணையுடன் கொட்டகுடி பாலு பழனியார் விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஓ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Thondaiyanpatti M P brothers Ariyanachi Motors உரிமையாளர் பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்பாண்டி பிரதர்ஸின் ஆட்ட நாயகன் மேட்டுப்பட்டி டோங்கிலி கார்த்தி சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை ஆர் என் Photography சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கற்குடை ஐயனார் துணையோடு
கொட்டகுடி பாலு பழனியான் அவரது விருமாண்டி காலை நினைவாக
விருமாண்டி டூ பாயிண்ட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜி எம் உதயா சிலம்பு பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்காசி லாக்கிங் காசிராசன் பிரதர் சார்பாக அச்சம்பட்டி தேவா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து ஒன்பது வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எம் உதயா சிலம்பு பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் திருவாரூர் நாம் தமிழர் மதன் அவரது கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள்
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வேங்கையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
இந்த அருமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது காலையோ.
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஒழுக்கம் அறிந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வாழ வாழ வராது வாழ வராது. சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, காளையா, கட்டுதல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன இருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையா. இந்த கடுமையான போட்டியிலே போவது ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கே பாப்பா ஜோர சீக்கிரம் ஏழு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது. இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் திருமணப்பதி எம் கே கோபால் என்பவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டார்.